Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, விசுவாசி மரித்தாலும் பிழைப்பான். இன்றைய தியான வசனம் யோவான் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். தியானம். சில விசுவாசிகள் தங்கள் சரீரங்களிலே நோய் ஏற்படும் போது வைத்தியரிடம் சென்று மருத்துவ ஆலோசனைகளையும் நோய்க்கான மருந்துகளையும் பெற்றுக்கொள்கின்றார்கள். ஆனால் சுகமும் ஆரோக்கியமும் கர்த்தரிடத்திலிருந்து அவருடைய நேரத்திலே உண்டாகின்றது. ஏனெனில் மருந்து எடுப்பவர்கள் எல்லோரும் சுகத்தை கண்டடைவதில்லை. வேறு சில விசுவாசிகள் எப்படிப்பட்ட நோய்கள் சரீரத்திலே ஏற்பட்டாலும் வைத்தியரிடம் செல்வதில்லை, மருந்துகள் ஏதும் எடுப்பதில்லை. மாறாக சுகம் தேவனால் வரும் என்று தரித்திருக்கின்றார்கள். அது அவர்களுடைய சொந்த தீர்மானம். ஆனால் சுகமும் ஆரோக்கியமும் கர்த்தரிடத்திலிருந்து அவருடைய நேரத்திலே உண்டாகின்றது. ஏனெனில் மருந்து எடுக்காதவர்கள் எல்லோரும் சுகத்தை கண்டடைவதில்லை. எலியாவின் இரட்டிப்பான வல்லமையை பெற்ற விசுவாச வீரனாகிய எலிசா என்னும் தீர்க்கதரிசியானவன் அவருடைய காலம் நிறைவேறிய போது மரணத்துக்கு ஏதுவான வியாதியாய் கிடந்தான். கருப்பொருளாவது, ஒருவன் விசுவாசியாக இருந்தாலும் அவவிசுவாசியாக இருந்தாலும் ஒரு நாள் மரிக்க வேண்டும். விசுவாசத்திலே நிலைத்திருந்து சுகம் பெற்ற அநேக முன்னோடிகளை வேதத்திலும் கடந்த காலங்களிலும் நாம் வாழும் இக்காலத்திலும் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதுபோலவே இப்படியாக மருந்துகளை எடுக்காமல் அற்புத அடையாளங்களோடு சுகம் பெற்றவர்கள் உலக ஆசைகளால் இழுப்புண்டு விசுவாசத்தை விட்டு விலகி பின்மாற்றமான வாழ்க்கைக்கு திரும்பி இருப்பதையும் நாம் காண்கின்றோம். கருப்பொருளாவது, மருந்துகளை எடுப்பவர்களானாலும் மருந்துகளை எடுக்காதவர்களானாலும் தங்கள் வாழ்க்கையிலே வரும் எல்லா போராட்டங்கள் மத்தியிலும் ஆண்டவராகிய இயேசுவின் மேல் கொண்ட விசுவாசத்திலே நிலைத்திருப்பானாகில் அவன் ஆத்துமா மரித்து போவதில்லை. நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான் என்பதை நாம் விசுவாசித்து நம்முடைய நித்திய வழிகாட்டியும் மேசியாவுமாகிய ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திற்கு வந்த பிரதானமானதும் அவசியமானதுமான அனாதி நோக்கம் நம்மில் நிறைவேறும் படிக்கு ஆத்தும மீட்புக்குரியவைகளை பற்றி கொண்டிருப்போமாக. ஜெபம் செய்வோம். என்னை நித்திய ஜீவனுக்கென்று அழைத்த தேவனே, உம்முடைய முதலாம் வருகையின் நோக்கத்தை நான் உணர்ந்து அதை என் வாழ்வில் நிறைவேற்ற பிரகாசமுள்ள மனக்கண்களை எனக்கு தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஏசாயா 38ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 9ஆம் வசனம் வரை.